மாசீலன் அனைத்து அறங்கள் ஆகுல நீரதர. உலக தமிழர் கழகம் நடத்தும் மறைமலை அடிகளாருடைய பிறந்த நாள் பதினஞ்சு ஏழு அன்று வரும். அன்று ஞாயிறு அல்லாத நாளாக இருப்பதனால் சற்று தள்ளி வைத்திருக்கிறோம். இந்த அருமையான நிகழ்வுக்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடிய தமிழ் திரு அரங்கலே வெள்ளியப்பன் அவர்கள், அதாவது இதுவரை நெறியாளராக இருந்து இந்த நிகழ்வு முதல் துணைத் தலைவராக அவர்கள் பதவியேற்றிருக்கிறார்கள். இதுவரை நமக்கு திருக்குறள் நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு வெளியே இருந்து நமக்கு ஆதரவு கொடுத்து நல்கிய திருக்குறள் கணேசன் அவர்கள் நெறியாளராக அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார்கள். தமிழ்தாய் வாழ்த்து வழங்கிய தமிழமுதம் ஐயாசாமி அவர்களை நான் இந்த கோவை நகரத்தில் அவரை அறியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. அவருடைய தமிழ் உணர்வு தனித்தமிழ் பற்றாளர் அவர். அது அவர்தான் அந்த மறைமலையடிகளாருடைய நிகழ்ச்சிக்கு தமிழ்தாய் வாழ்த்துக்கு பொருத்தமானவர் என்பதை நாங்கள் தமிழ் இன எழுச்சி பாடல்கள் பாடுவதற்காக திருச்சிராப்பள்ளியில் இருந்து வந்தக்கூடிய தென்மொழி பண்ணன் ஈகவரசன் அவர்களே வருக வருக. பிரணவூர் நாட்டிய குழுவில் இருந்து வந்திருக்கக்கூடிய அன்பு குழந்தைகளே, குழந்தைகளுடைய ஆசிரியர் அவர்களே, அவருடைய பெற்றோர்களே, வருக வருக. அறிக்கை படித்தல் என்று ஒரு முறை நம்ம இந்த இந்த நிகழ்வு எப்படியெல்லாம் நாங்கள் செய்து வந்திருக்கோம், கடந்து வந்துகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்முடைய தமிழ் திரு மாணிக்கவாசகம் அவர்கள் விளக்குவார்கள். திருவள்ளுவருடைய படத்தை திறந்து வைப்பதற்கு மிக சரியானவராக கோபால் ராமச்சந்திரன் ஐயா அவர்கள் அந்த இதை ஏற்று வழங்கியதற்காக நாங்கள் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மறைமலை அடிகளாருடைய படத்தை திறந்து வைப்பதற்கு மிகவும் பொருத்தமானவராக சுடர்வேந்தன் அவர்கள். அவர்கள் தனித்தமிழ் பற்றாளர், பாவேந்தருடைய பற்றாளர். தமிழ்னு சொன்னால் அவ்வளோ அவ்வளவு ஆர்வமாக செயல்பட்டவர். எனக்கு நாற்பது ஆண்டுகளாக அவரை நன்கு எனக்கு தெரியும். அவருக்கு ஒரு வாய்ப்பு இந்த நிகழ்ச்சி அவர் பாவேந்தர் மறைமலை அடிகளாருடைய படத்தை திறந்து வைப்பதற்கு பொருத்தமானவர் என்பதற்காக அவரை அவர்களை வருக வருக என்று அழைத்திருக்கிறோம். நம்ம இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் சமய சார்பு, குலச்சார்பு, அரசியல் சார்பு இல்லை. ஒரே நோக்கம், தமிழை முதன்மைப்படுத்தி தமிழர்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் தமிழுக்காக ஒன்றிணையணும். இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர் இருக்காரு, மற்ற சமூகத்தினரும் இருக்காங்க, கிறிஸ்தவர் இருக்காங்க. நம்முடைய குல வழக்கப்படி எத்தனையோ குலம் இருக்கு, அதுல இருக்கிறவர்கள்லாம் இருக்காங்க. அந்த அந்த அடிப்படையில தான் வந்து நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். இந்த கரு மறைமலை அடிகளாருடைய பேச்சை பற்றி கருத்து பொழிவுக்காக நம்ம நம்முடைய தமிழ் திரு கோவை தமிழ் பித்தன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் அவர்கள் அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள். ஆனால் அரசியலை அவர்கள் இந்த மேடையில பேச மாட்டார்கள் அப்படி ஒரு சொன்னாங்க. அப்புறம் அந்த இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு வரும்போது நான் அந்த மாதிரி கடை வேட்டி கூட நான் கட்டிட்டு வர மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஐயா வந்திருக்காங்க. அதே மாதிரி நம்முடைய அடிகளாரை பற்றியும் தமிழை பற்றியுமே மிக அதிகமாக பேச பேசுவதற்காக வருகை தந்த அந்த பெருமகனாரே வருக வருக என்று அவரை வரவேற்கிறோம். திருவள்ளுவர் புகழ் மாலை என்ப புகழ் மாலை சூடுவதற்கு நம்ம அதாவது இந்த தொட்டால் பூ மணலும் அப்படின்னு ஒரு பாடல் இருக்கும் இல்லையா? கணேசனுடைய பக்கத்திலே போனாலே திருக்குறள் மணக்கும். அது மாதிரி ஒரு ஆற்றலாளர் அவர் நம்முடைய அமைப்பில் அமைப்பில் நெறியாளராக வந்து இந்த நிகழ்ச்சியில் அவர் நம்ம நிகழ்ச்சியில் எல்லாத்தையும் பேசுகிறாரு. ஆனால் இந்த நிகழ்ச்சியில் வந்து திருக்குறளை பற்றி அவர் பேசுகிறார் ஐயா அவர்கள். அப்புறம் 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 என்றும் போல நமக்கு வந்து தொகுப்பாளராக இருக்கக்கூடியவர் நம்ம ஆறுமுகம் அவர்கள், இருவூர் ஆறுமுகம். என்றும் எல்லா நிகழ்ச்சியிலும் தொடர்ந்து அவர் இந்த செயலை வந்து தொடர்ந்து செய்து வருகிறார். எந்த தொய்வும் இல்லாமல், எந்த முகச்சுளிப்பும் இல்லாமல் அவரும் நெறியாளர் தான், தொடர்ந்து செய்து வருகிறார். அப்புறம் நம்முடைய அதாவது தேனி போல் சுழன்று செயலாற்றக்கூடிய நம்முடைய ரமேஷ் அவர்கள் என்றும் போல் அவர் நன்றி நவிழ்வதற்காக இருக்கிறார். இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நன்றி, வணக்கம்.